வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக தமிழக அரசு ஏற்று நடத்தக்கூடிய டாஸ்மார்க் என்று சொல்லக்கூடிய மதுபாட்டில் விற்பனை நிர்வாகத்தில் பார்த்திங்கன்னா மேக்சிமம் ரிட்டைல் ப்ரைஸுக்கு கூடுதலாக மதுபாட்டில் விற்பதாக ஆங்காங்கே புகார்கள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. இது சம்பந்தமாக சென்னையைச் சார்ந்த, அதாவது செம்பியம் பகுதியைச் சார்ந்த தேவராஜன் என்ற நபர், அவர் நுகர்வோர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அந்த மனுவில் நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த சென்னை செம்பியம் பகுதியைச் சார்ந்த தேவராஜன் என்ற நபர் பெரம்பூரில் உள்ள மதுக்கடையில் டாஸ்மார்க் மதுக்கடையில் மதுபானம் வாங்கியிருக்கிறார். அதன் விலை 180 ரூபாய் என்று இருந்திருக்கிறது. ஆனால் அதை 200 ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக தெரிய வருகிறது. இதனால் மன உளைச்சலான அந்த நபர் சென்னையில் இருக்கக்கூடிய நுகர்வோர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் அவர் தெரிவித்தது என்னென்னா, பொதுவாக இந்த டாஸ்மார்க் நிர்வாகத்தில் விலைப்பட்டியல் வைக்கவில்லை, மேலும் அவர்கள் விற்கின்ற மதுபானங்களுக்கு ரசீது வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருந்தும் கூட அந்த உத்தரவை அவர்கள் பின்பற்றவில்லை. மேலும் அவர்கள் மேக்சிமம் ரிட்டைல் பிரைஸ் என்று சொல்லக்கூடிய அதிகபட்ச சில்லறை விற்பனை விலையை விட கூடுதலாக விற்பனை செய்வது நியாயமற்ற வர்த்தக நடைமுறையாக இருக்கிறது. இது அதில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. அதனால் இந்த நியாயமற்ற வர்த்தக நடைமுறையை மேற்கொண்ட டாஸ்மார்க் நிர்வாகம் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அவர் சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் தீர்ப்பானத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். மேலும் இது சம்பந்தமாக கொடுங்கையூர், கொளத்தூர், குமரன் நகர், கொசப்பேட்டை இது போன்ற பகுதிகளிலும் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் கடைகளில் இது போன்ற கூடுதல் விலைக்கு விற்பதாகவும் மொத்தம் 10 வழக்குகளை தாக்கல் செய்திருக்கிறார் அந்த குறைதீர் தீர்ப்பாணையத்தில். அதை விசாரித்த அந்த குறைதீர் ஆணையத்தினுடைய நீதிபதி கோபிநாத் மற்றும் உறுப்பினர்கள் இதனை விசாரித்து பிறப்பித்த தீர்ப்பு என்னென்னா, பொதுவாக அந்த மேக்சிமம் ரிட்டைல் பிரைஸ் என்று சொல்லக்கூடிய அதிகபட்ச சில்லறை விற்பனையை விட கூடுதலாக டாஸ்மார்க் நிர்வாகம் விற்பனை செய்தது நியாயமற்ற வர்த்தக நடைமுறை என்று குறிப்பிட்டதோடு அதில் பாதிக்கப்பட்ட மனுதாரருக்கு அவரிடம் கூடுதலாக வசூலித்த தொகை மற்றும் அவருக்கு ஏற்படுத்திய மன உளைச்சலுக்கு வழக்கொன்றுக்கு தலா 5000 ரூபாயும் மற்றும் வழக்கு செலவுக்கு ஒவ்வொரு வழக்கு செலவுக்கும் 1000 ரூபாயும் ஆக கூடுதல் 60,330 ரூபாய் வந்து இந்த டாஸ்மார்க் நிர்வாகத்தினுடைய விற்பனையாளர்கள் செலுத்த வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். இது வந்து அதாவது பொதுவாக தமிழகம் முழுக்க நடக்கக்கூடிய இது ஒரு பெரிய பிரச்சனையாக கருதப்படுகிறது. பொதுவாக அந்த தேவராஜன் அவர் மனுவில் குறிப்பிட்டது என்னென்னா, அதில் கூடுதலாக வசூலிக்கின்ற தொகைகளை வந்து அந்த டாஸ்மார்க்குடைய நிர்வாகத்தினர் வந்து பங்கிட்டு கொள்வதாக தெரிவித்திருக்கிறார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நிர்வாகத்தில் வந்து அந்த மதுபாட்டில் கூடுதலாக விற்பனை செய்வது ஒரு நியாயமற்ற வர்த்தக நடைமுறை, அது வந்து ஒரு ஏமாற்று நடைமுறை என்பதை குறிப்பிட்ட நீதிபதிகள் வந்து இந்த இழப்பீட்டுத் தொகையை டாஸ்மார்க் நிர்வாகம் உடனடியாக பாதிக்கப்பட்ட அந்த மனுதாரர் தேவராஜனுக்கு வழங்க வேண்டும் என்று அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். இது வந்து ஒரு சின்ன விஷயமாக தோன்றலாம், நமக்கு ஒரு எளிய விஷயமாக தோன்றலாம். ஆனால் இது தமிழ்நாடு முழுக்க நடக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய ஊழலாகவும் மிகப்பெரிய ஏமாற்று வேலையாகவும் வந்து இருந்து வருகிறது, தெளிவாக தெரிகிறது. பொதுவாக சட்டத்தின் அடிப்படை கூறுகளை வந்து மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. பொதுவாக மக்கள், அதாவது அந்த மதுப்பிரியர்கள் டாஸ்மாக் கடைகளுக்கு செல்லுகின்ற போது இது போன்ற நிலைப்பாடுகள் ஏற்படுகின்ற போது அவர்கள் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும் நடைமுறையை பின்பற்றி அதற்கு உடனடியான தீர்வை எட்டுவதற்காகத்தான் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. பொதுவாக சட்ட விழிப்புணர்வை மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குடனான பதில்கள் மற்றும் அது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். மேலும் இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.